மதிப்பிற்குரிய செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் புதுப்பட்டினம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், இப்பகுதியில் இரவு நேரத்தில் மாடுகள் ரோட்டில் வந்து ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது ஈசிஆர் சாலையை. பொதுமக்கள் மிகவும் நிறையா பாதிப்புக்குள்ளானார்கள். இந்த மாட்டு இந்த மாடுகளால் நிறைய பாதிப்பு. கடந்த இரண்டு வருடங்களாக சுமார் ஒரு இருபதற்கும் மேற்பட்டவர்கள் மாடை இடித்து கீழே விழுந்து நிறையா விபத்துக்குள்ளாகிறார்கள். ஆனால் ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக ஒரு பதினைந்து பதினெட்டு வயது இளம் ஆண் பிள்ளை மாடுல இடித்து விபத்தாகி ஒரு நாலு நாட்களாக மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. இன்றைய தினம் அவர் இறந்து விட்டார். இதனால் புதுப்பட்டினம் ஊராட்சி சார்பாகவும் பல முறை மக்களுக்கு அறிவிப்பு செஞ்சுருக்காங்க, இது மாதிரி மாடெல்லாம் இங்கே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இன்னும் எதுவும் செய்ய முடியல. செஞ்சாலும் மாட்டுடைய உரிமையாளர்கள் வந்து இதை வந்து அது கவனம் எடுத்து, சரி நம்மளால் நம்ம நம்ம மாடுகளால் விபத்தாகுதுன்னு சொல்லிட்டு யாருமே அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை செய்ய மாட்றாங்க. மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கு இந்த இந்த வீடியோ மூலியமாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். தயவு செஞ்சு எங்கள் பகுதியில் ஈசிஆர் ரோட்டில் அமரக்கூடிய மாடுகளை நீங்கள் ஏதாவது அவங்க உரிமையாளர்கள் கூப்பிட்டு நீங்கள் எச்சரிப்பீங்களோ, அப்படி இல்லையா நீங்கள் உங்களுடைய செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக மாவட்ட ஆட்சியாளர் ஐயா அவர்கள் வந்து தயவு செஞ்சு இந்த மாடை எல்லாத்தையுமே நீங்கள் பிடிச்சி அது என்ன செய்வீங்களோ பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோளாக இதை நாங்கள் வைக்கிறோம். இதனால் ஓட்டுநர்கள் அப்புறம் சாலையில் ஓட்டக்கூடிய பைக்கு காரு ரொம்ப அவதிப்படுறாங்க. தயவு செஞ்சு ஐயா அவர்கள் இதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் பொதுமக்கள் சார்பாக.